ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது SARFRAZ கான் இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தில் தனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தற்போது தன்னுடைய ரோல் மாடலான virat kohli அவர்கிட்ட அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமாக பேசியிருக்காங்க. இரண்டு பேரும் வீடியோ காலில் பேசும்போது virat kohli அவர்கள் தற்போது ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்லி SARFRAZ கானுக்கு தற்போது மோட்டிவேஷன் கொடுத்துருக்காங்க. இதனால் தற்போது SARFRAZ கான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புத்துணர்வு அடைஞ்சிருக்காங்க. தற்போது அவங்க மேலும் தற்போது தன்னுடைய பயிற்சியை தீவிரப்படுத்தியிருக்காங்க. virat kohli மற்றும் SARFRAZ கான் இவங்க இரண்டு பேருக்கும் இடையே நடந்த உரையாடல் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியா தற்போது பார்த்தீங்கன்னா ஐபிஎல் தொடர் முடிந்ததுக்கப்புறம் இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட இருக்காங்க. தற்போது அடுத்த ஆண்டுக்கான வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான முன்னோட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த முதல் தொடர் வந்து அமைந்து இருக்குது. இந்த தொடரில் யாரெல்லாம் சிறப்பான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களோ கண்டிப்பாக இவங்களுக்கு அடுத்த வருடம் முழுக்க இந்திய டெஸ்ட் அணியில் விளையாடுவதற்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருப்பாங்க. அதுவும் தற்போது புதிய கேப்டனாக சுப்மன் கில் இந்தியாவுடைய டெஸ்ட் ஃபார்மெட்டுக்கு நியமிக்கப்பட்டு இருக்காங்க. தற்போது வெளியிடப்பட்ட இந்த இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா SARFRAZ கான் இடம்பெறலை. இதுதான் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தது. இவங்க கடந்த வருடம் ஆஸ்திரேலியாவுக்கு சென்ற இந்திய அணியில் இடம் பிடித்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தாங்க. நியூசிலாந்து அணிக்கு எதிராக தரு இவங்க ஒரு நல்ல ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதே போல் தன்னுடைய ஃபிட்னஸ்க்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த சில மாதங்களில் மட்டுமே இவங்க கிட்டத்தட்ட பத்து கிலோ உடல் எடையை குறைச்சி தற்போது ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா இந்திய டெஸ்ட் அணியில் வாய்ப்பு கிடைக்கல. இதனால் ரொம்பவே நொந்து போன SARFRAZ கான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரோல் மாடலான virat kohli அவர்கிட்ட கால் பண்ணி பேசும்போது இதை பற்றி பேசியிருந்திருக்காங்க. அதற்கு virat kohli அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தற்போது இந்திய அணியில் உனக்கு இடம் கிடைக்காது ரொம்பவே துரதிருஷ்டவசமானது தான். தற்போது இந்தியாவுடைய டெஸ்ட் அணியில் இடம் பிடிக்கணும் அப்படின்னா அதற்கு ரொம்பவே போட்டி வந்து இருக்குது. அதற்கு நிகராக உன்னுடைய பயிற்சியை நீ வந்து தீவிரப்படுத்தி ஆகணும். அதே போல் தற்போது இனிமேல் அணியில் வாய்ப்பு கிடைக்காம போயிடுமோ, வாய்ப்பு கிடைப்பதற்கு ரொம்ப நேரம் ஆகுமோ அப்படின்றத பற்றி நீ கவலையே பட வேணாம். rohit sharma கூட தன்னுடைய டெஸ்ட் கரியரை ரொம்ப லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் அதற்கு பிறகு அவங்க எப்படி விளையாண்டாங்க அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். அதே போல் கேப்டன்ஷிப்பும் அவங்க கைக்கு போய் அணியை சிறப்பாக வழி நடத்தினாங்க. அதுபோல் உனக்கான நேரம் கண்டிப்பாக வரும். உன்னுடைய பயிற்சியை நீ தீவிரப்படுத்து, உன்னுடைய ஃபிட்னஸை இதே போல் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இரு. உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் தன்னால் கிடைக்கும். உள்ளூர் போட்டிகளில் நீ விளையாடும் போது அதிகமான ரன்களை குவிக்கணும் அப்படிங்கிறத உனக்கு நீயே சொல்லிக்கோ. கருண் நாயர் கூட உள்ளூர் போட்டிகளில் சிறப்பாக விளையாண்டு தான் தற்போது இந்தியாவுடைய டெஸ்ட் ஸ்குவாடில் இத்தனை வயசில் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. அதே போல் உனக்கு இன்னும் வயதும் நிறைய இருக்குது. அதனால் உனக்கு ஆன வாய்ப்பு கூடிய விரைவிலே உன்னை தேடி வரும் அப்படின்னு தற்போது virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா SARFRAZ கான் அவர்களுக்கு தற்போது மோட்டிவேஷன் கொடுத்துருக்காங்க. இதை கேட்டு கேட்டு உத்வேகம் அடைந்த SARFRAZ கான் தற்போது பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் மீண்டும் தனக்கு இடம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு மீண்டும் தன்னுடைய பயிற்சியை தற்போது தீவிரப்படுத்தியிருக்காங்க. இந்தியாவில் நடக்கும் அனைத்து விதமான முதல் தர போட்டிகளிலுமே தற்போது விளையாட போவதா அவங்க சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து லிஸ்ட் ஏ போட்டிகளில் இவங்க சிறப்பாக விளையாடி ரன்களை அதிகமாக குவிக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு இந்தியாவில் மற்ற ஃபார்மெட்லையும் இடம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் தற்போது virat kohli அவர்கிட்ட பேசினதுக்கப்புறம் எனக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.